ஈடி நேயர்களுக்கு வணக்கம். தோனி, ரோஹித் சர்மா, டெண்டுல்கர் இவங்க எல்லாரும் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் சரியானது, எஸ்ஐபி சரியானது, மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் சஹி ஹே அப்படிங்கிற ஆடெல்லாம் நீங்கள் ஐபிஎல்ல கிரிக்கெட் மேட்சஸ் அதெல்லாம் பார்த்துருப்பீங்க. இந்த எஸ்ஐபி சரியானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மாதம் மாதம் பார்த்தீங்கன்னா இந்த மியூச்சுவல் ஃபண்ட் இண்டஸ்ட்ரியில் இருபத்தி ஓராயிரம் கோடி, இருபத்தோராயிரம் கோடினா ஒரு வருஷத்துக்கு ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் கோடிக்கு மேலே இந்த எஸ்ஐபியில் முதலீடு பண்ணிகிட்டே இருக்காங்க. ஸோ இந்த எஸ்ஐபினா என்ன? ஒரு சாமானியன், ஒரு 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 ஸ்மால் மிடில் கிளாஸ் பீப்புள் எப்படி இந்த எஸ்ஐபியில் பார்ட்டிசிபேட் பண்ணுறது, இந்த எஸ்ஐபி எப்படி ஒர்க் ஆகும், என்ன டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் எஸ்ஐபி இருக்குது, நம்மளும் எப்படி இந்த எஸ்ஐபியில் முதலீடு பண்ணலாம், நம்மளும் பணத்தை எப்படி பெருக்கலாங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஸோ எஸ்ஐபினா என்னன்னு முதல்ல நான் உங்களுக்கு சொல்கிறேன். எஸ்ஐபிங்கிறது ஒரு மாடர்ன் டே இன்வெஸ்டிங் ஆர்டி. நம்ம என்ன பண்ணுவோம், பேங்க்கில் இல்லைன்னா ஒரு போஸ்ட் ஆஃபீஸில் மாதம் மாதம் ரெக்கரிங் டெபாசிட் போடுவோம். ஆயிரம் ரூபாய், ரெண்டாயிரம் ரூபாய், ஐயாயிரம் ரூபாய், பத்தாயிரம் ரூபான்னு சொல்லிட்டு ஒரு இலக்கு வச்சுக்குவோம். அஞ்சு வருஷத்தில் எனக்கு இவ்வளோ வரும், ஆறு வருஷத்தில் எனக்கு இவ்வளோ வரும்னு சொல்லி ஒரு இலக்கு வச்சுட்டு ஒரு ரெக்கரிங் டெபாசிட் போடுவோம். அந்த ரெக்கரிங் டெபாசிட்டில் வர்றது வந்து ஈல்டு, உங்களுக்கு என்ன வருதுங்கிறது தெரியும். மியூச்சுவல் ஃபண்ட் எஸ்ஐபிங்கிறது என்னென்னா ரிட்டர்ன்ஸ். ரிட்டர்ன்ஸ்னால் நம்மளுக்கு என்ன வருதுங்கிறது தெரியாது. ஸோ இது வந்து சந்தையோடைய ஏற்ற இறக்கத்துக்கு மேலே இருக்கும். ஸோ என்ன ஆகும்னா, உங்கள் எஸ்ஐபி அமௌண்ட்டை சப்போஸ் இந்த மாதத்துக்கு நீங்கள் முதலீடு பண்ணுறீங்க. ஸோ ஒரு ஒரு ஸ்கீமில் வந்து ஒரு அப்ஜெக்டிவ் இருக்கும், இதிலெல்லாம் நாங்கள் முதலீடு பண்ண போகிறோம், இவ்வளோலாம் நாங்கள் பண்ண போகிறோம் அப்படின்னு ஒரு ஸ்கீமுடைய ஒரு அப்ஜெக்டிவ் இருக்கும். அதில் அந்த ஸ்கீமில் நீங்கள் எஸ்ஐபியில் முதலீடு பண்ணும்போது ஒரு மாதத்தில் நீங்கள் அன்னைக்கு பங்கில் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ரூபாய் இருக்குது என்ஏவின்னு வச்சுக்கோங்க. ஸோ மேலேயும் கீழேயும் போகணும்னு சொல்லிட்டோம். ஸோ பன்னெண்டு ரூபாய் என்ஏவி பார்த்தீங்கன்னா அடுத்த மாதம் பத்து ரூபா கூடி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஒரு பொருளை நீங்கள் பன்னெண்டு ரூபாய்க்கு வாங்க மாட்டீங்க, பத்து ரூபாய்க்கு வாங்க மாட்டீங்க, ஸோ பதினோரு ரூபாய்க்கு வாங்குவீங்க. So it S I P is nothing but it's a law of average. So ஒரு லாங் பீரியட் ஆஃப் டைமில் உங்களுக்கு வந்து என்ன ஆகும்னா யூனிட்ஸ் நீங்கள் அக்யூமுலேட் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. ஸோ ஒரு காலகட்டத்தில் உங்களுடைய வேல்யூவேஷன் மேலே போகும்போது உங்கள் நீங்கள் என்ஏவி இருக்கு இல்லையா, அது மேலே போகும். ஸோ நீங்கள் வாங்கின யூனிட்ஸ் ஃபிக்ஸடு, அதோடைய என்ஏவி நீங்கள் மேலே போகும்போது உங்களுக்கு லாபமாக இருக்கும். ஸோ கடைசி ஒரு பத்து வருஷத்தில் பதினஞ்சு வருஷத்தில் நிறைய முதலீட்டாளர்கள் இந்த எஸ்ஐபியில் முதலீடு பண்ணி நிறைய பெரு பணத்தை பெருகியிருக்காங்க. இப்போ என்ன மாதிரி எஸ்ஐபிஸ் இருக்குது, நீங்கள் எப்படி முதலீடு பண்ணலாம்? நீங்கள் ஐநூறுரூவா கூடி முதலீடு பண்ணலாம், நூறுரூவா கூடி முதலீடு பண்ணலாம், ஆயிரரூவா கூடி முதலீடு பண்ணலாம், ஒரு சாமானியன் கூடி முதலீடு பண்ணலாம்னு நம்ம ஆல்ரெடி நம்ம சொல்லிட்டோம். ஆனால் நீங்கள் இலக்கு வச்சுட்டு நீங்கள் முதலீடு பண்ணணும். ஏன்னா நீங்கள் அஞ்சு வருஷத்தில், பத்து வருஷத்தில், பதினஞ்சு வருஷத்தில் உங்களுக்கு நல்ல ரிட்டர்ன்ஸ் இருக்கும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இலக்கு இல்லாமல் போனீங்கன்னா நீங்கள் வந்து அதோடைய கோலை நீங்கள் ரீச் பண்ண மாட்டீங்க. ஸோ எத்தனை டைப் ஆஃப் எஸ்ஐபி இருக்குது, நீங்கள் எப்படியெல்லாம் முதலீடு பண்ணலாங்கிறத நம்ம இந்த செஷனில் பார்ப்போம். ஸோ ஒரு வெல்த்தை பெருக்கணும் அப்படின்னு சொன்னால் நம்ம மொத்தம் மூணு ஃபேக்டர் தெரிஞ்சுக்கணும். நம்ம எவ்வளோ முதலீடு பண்ணணும், எவ்வளோ கால அவகாசத்துக்கு நம்ம முதலீடு பண்ணணும், என்ன பர்சன்டேஜ் ஆஃப் ரிட்டர்ன்ஸ் கொடுக்க போகுது, இது மூணும் தெரிஞ்சால் மட்டும்தான் உங்களுடைய கோலை நீங்கள் அச்சீவ் பண்ண முடியும். சப்போஸ் உங்களுக்கு ஒரு இலக்கு இருக்குன்னு வச்சுக்கலாம். உங்களுக்கு வந்து ஒரு கோடி ஒரு இலக்கு இருக்குன்னு வச்சுக்கலாம். ஸோ யூஸ்வலாக சொல்கிற ஃபார்முலா என்னன்னு சொன்னால் பதினஞ்சு பதினஞ்சு பதினஞ்சு, பதினஞ்சாயிரம் போடுங்க, பதினஞ்சு பர்சன்ட் போடுங்க, நீங்கள் பதினஞ்சு பர்சன்ட் ரிட்டர்ன்ஸில் உங்களுக்கு ஒரு கோடி கிடைக்கும்ட்டு. இப்போ நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு தெரியுது, பதினஞ்சு பர்சன்ட் ரிட்டர்ன்ஸ்லாம் ரொம்ப ஜாஸ்தி சார், நீங்கள் ஏன் பதினஞ்சு பர்சன்ட்லாம் சொல்கிறீங்க, ரிட்டர்ன்ஸை கம்மியாக்கிக்கிங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் நீங்கள் வந்து இருபதாயிரரூவா போட்டு நீங்கள் பன்னெண்டு பர்சன்ட் ரிட்டர்ன்ஸில் நீங்கள் பதினஞ்சு வருஷம் வச்சுருந்தாலே உங்களுக்கு ஒரு கோடி ரூபா கிடைக்கும். இப்போ நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு எனக்கு தெரியுது, இருபதாயிரரூவா ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, பதினஞ்சு வருஷங்கிறது ஜாஸ்தியாக இருக்குது இப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா நீங்கள் பத்தாயிரரூவா முதலீட்டில் நீங்கள் பன்னெண்டு பர்சன்ட் ரிட்டர்ன்ஸில் நீங்கள் இருபது வருஷம் வச்சுருந்தா கூட உங்களால் ஒரு கோடி அச்சீவ் பண்ண முடியும். இதுக்கு பேர் என்னென்னா ரெகுலர் எஸ்ஐபி. ஸோ ஒரு ஃபிக்ஸட் அமௌண்ட், இதுதான் மாதம் மாதம் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்க. மார்க்கெட்டுடைய ஏற்ற இறக்கம் இருக்கும். ஒரு கால அவகாசத்துக்கு அப்புறம் உங்களுக்கு மார்க்கெட் ரிட்டர்ன்ஸ் கொடுக்குற பட்சத்தில் நீங்கள் அந்த இலக்கை அச்சீவ் பண்ணுவீங்க. இது ரெகுலர் எஸ்ஐபி. ரெண்டாவது வகையான எஸ்ஐபி என்னென்னா S I P top up, S I P step அப்னு சொல்லுவோம். அப்படின்னா என்னென்னா ஒரே மாதிரி நீங்கள் வச்சுக்கணுங்கிற அவசியம் இல்லை. இப்போ நீங்கள் இந்த மாதம் ஆயிரரூவா போடுறீங்க, இந்த வருஷத்துக்கு ஆயிரரூவா போடுறீங்க, அடுத்த வருஷத்துக்கு நீங்கள் பத்து பர்சன்ட்டோ இருபது பர்சன்ட்டோ நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஸோ இருபது பர்சன்ட்டுன்னு சொன்னால் ஆயிரரூவாவில் ஆயிரத்தி இரநூறுவா, அதுக்கு அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூற்றி இருபது ரூபா. இந்த மாதிரி என்ன பண்ணணும்னா நீங்கள் வருஷா வருஷம் வருஷா வருஷம் நீங்கள் ஸ்டெப் அப் பண்ணிக்கிட்டே வரணும். இதுக்கு பேர் ஸ்டெப் அப் எஸ்ஐபி. சப்போஸ் ஒருத்தர் ஆயிரம் ரூபா தான் முதலீடு பண்ணுறாரு, அவர் வந்து சப்போஸ் அவருக்கு இருபத்தஞ்சி வயசு ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. சப்போஸ் ஒரு ஐம்பது வயசில் அவர் ரிட்டையர் ஆகணும்னு நினைக்கிறாரு, அவருக்கு ஒரு அவருக்கு ஒரு கார்பஸ் வேணும்னு நினைக்கிறாருன்னு சொன்னால் ஒரு ஆயிரம் ரூபா முதலீடு பண்ணுறாரு, வெறுமனே ஆயிரம் ரூபா முதலீடு பண்ணுறாரு, வருஷா வருஷம் எதுவும் இன்க்ரீஸ் பண்ணவே இல்லை. அவர் ஒரு ஐம்பது வயசு, which means another twenty five years முதலீடு பண்ணும்போது அவருக்கு கிடைக்கக்கூடிய கார்பஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினேழு லட்சம் தான் கிடைக்கும். ஸோ பதினேழு லட்சம் இருபத்தஞ்சி வருஷத்துக்கு இன்ஃப்ளேஷன் அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு வேல்யூ உங்களுக்கு ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ இந்த முதலீடை இந்த மாதிரி பண்ணி பார்த்தீங்கன்னா உங்கள் கார்பஸ் இன்னும் பெட்டராக இருக்கும். ஸோ நீங்கள் ஆயிரரூவா முதலீடு பண்ணுங்கள் இந்த வருஷம், அடுத்த வருஷம் என்ன பண்ணுங்கன்னா ஒரு இருபது பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணிங்க. ஆயிரம் ரூபாவில் இருபது பர்சன்ட் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறுவா. ஸோ அடுத்த வருஷம் ஆயிரத்தி இரநூறுவா போடுங்க, அதுக்கு அடுத்த வருஷம் ஆயிரத்தி நானூறுரூவாய்க்கு மேலே போடுங்க, அதுக்கு அடுத்த வருஷம் ஆயிரத்தி எழுநூறுவா போடுங்க. இது மாதிரி என்ன பண்ணுங்கன்னா படிப்படியாக நீங்கள் வருஷா வருஷம் இருபது பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போங்க.
நீங்கள் இந்த மாதிரி இருபத்தஞ்சி வருஷத்துக்கு பண்ணுற பட்சத்தில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒன்னேகால் கோடி ரூபா இருக்கும். ஸோ பதினேழு லட்சம் இருக்க வேண்டிய இடத்துல நீங்கள் இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு ஒன்னேகால் ஒன்னேகால் கோடி இருக்கும் உங்கள் கையில். மூணாவது எஸ்ஐபி பார்த்தீங்கன்னா limited period S I P. Limited period எஸ்ஐபின்னா நீங்கள் குறைச்ச காலத்துக்கு போடுங்க, அதுக்கப்புறம் நீங்கள் அந்த பணத்தை எடுக்காதீங்க. ஒரு கால அவகாசத்துக்கு அப்புறம் என்ன ஆகும்னா உங்களுக்கு நல்ல கார்பஸ் வரும். இதில் என்ன சொல்லுவோம்னா, நம்ம நூறு லிட்டர் தண்ணி ஊற்றினாலும் செடி வந்து அதோடைய சீசனில் தான் வளரும். ஸோ அதனால் வந்து time plays a very important role in wealth creation. இது நல்லா புரிஞ்சுக்கணும். ஸோ இந்த எக்ஸாம்பிள் உங்களுக்கு சொன்னோன்னா உங்களுக்கு இன்னும் தெளிவாக புரியும். ஸோ நீங்கள் மாதம் பதினஞ்சாயிரம் ரூபா முதலீடு பண்ணுறீங்க ஒரு எஸ்ஐபியில், அது ஒரு பன்னெண்டு பர்சன்ட் ரிட்டர்ன்ஸ் கொடுக்குது அப்படின்னு சொன்னால் ஒரு இருபது வருஷத்தில் எவ்வளோ முதலீடு பண்ணியிருப்பீங்கன்னா ஒரு முப்பத்தாறு லட்சம் முதலீடு பண்ணியிருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய கார்பஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன் பாயிண்ட் த்ரீ க்ரோர்ஸ் கிட்ட உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு நல்ல இண்டெக்ஸ்லேயோ இல்லை ஒரு ஒரு டைவர்சிஃபைடு இல்லை ஃப்ளெக்ஸி கேப்பில் போட்டிங்கன்னா உங்களுக்கு ஒன் பாயிண்ட் த்ரீ க்ரோர்ஸ் வரும். ஸோ லிமிட்டட் பீரியட் எஸ்ஐபின்னா என்னென்னா, இந்த இந்த இடத்துல நீங்கள் பதினஞ்சாயிரம் நீங்கள் இருபது வருஷத்துக்கு போட்டால் உங்களுக்கு உங்களுக்கு வந்து ஒன் பாயிண்ட் த்ரீ க்ரோர்ஸ் கிடைக்கும்னு சொன்னேன். நீங்கள் என்ன பண்ணலான்னா மாதம் இருபதாயிரம் ரூபா போட்டுட்டு நீங்கள் பதினஞ்சு வருஷம் மட்டும் போடுங்க. நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் முதலீடே பண்ண தேவையில்லை. நீங்கள் அப்படி பண்ணீங்கன்னா எவ்வளோ பண்ணியிருப்பீங்கன்னா இருபத்தி நாலு லட்சம் தான் பண்ணியிருப்பீங்க. ஆனால் நீங்கள் இன்னும் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு நீங்கள் அதை எடுக்கக்கூடாது. நீங்கள் எடுக்காமல் இருந்தீங்கன்னு சொன்னால் அப்பயும் உங்களுக்கு ஒரு ஒன் பாயிண்ட் த்ரீ க்ரோர்ஸ் கிடைக்கும். மூணாவது ஆப்ஷன் என்னென்னா, நீங்கள் மாதம் முப்பதாயிரம் ரூபா மட்டும் போடுங்க, அஞ்சு வருஷம் மட்டும் நீங்கள் முதலீடு பண்ணுங்கள். அப்படி பார்த்தீங்கன்னா எவ்வளோ முதலீடு பண்ணியிருப்பீங்கன்னா ஒரு பதினெட்டு லட்சம் முதலீடு பண்ணியிருப்பீங்க. அடுத்த பதினஞ்சு வருஷத்துக்கு அந்த பணத்தை நீங்கள் எடுக்கவே கூடாது. You have to allow the scheme to grow for next fifteen years. அப்படி பார்த்தீங்கன்னா இருபது வருஷம் கழித்து உங்கள் கையில் கிடைக்கக்கூடிய கார்பஸ் வந்து ஒரு ஒன் பாயிண்ட் த்ரீ க்ரோர்ஸ் இருக்கும். ஸோ ஆப்ஷன் நம்பர் ஒன் நீங்கள் ரெகுலராக இன்வெஸ்ட் பண்ணிட்டு வர்றது. Option number two step up S I P பண்ணுறது. Option number three limited period S I P. So எந்த மாதிரி எஸ்ஐபி உங்களுக்கு சௌரியமாக இருக்கும், ஏன்னா ஒரே சைஸ் சட்டை எல்லாருக்கும் ஃபிட் ஆகாது. ஸோ உங்களுக்கு எது சௌரியமோ நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணலாம். மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஐநூறுரூபா, நூறுரூபா, ஆயிரம் ரூபா கூட நீங்கள் முதலீடு பண்ண முடியும். வேற அதர் அசட் கிளாஸ் நீங்கள் ரியல் எஸ்டேட் வாங்கணுமோ இல்லை கோல்டு வாங்கணுமோ இல்லை வேறு ஏதாவது அசட் கிளாஸில் வாங்குறதா இருந்தால் நீங்கள் லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் முதலீடு பண்ணணும். ஆனால் இதில் வந்து நீங்கள் குறைச்ச அமௌண்ட்டு கூட நீங்கள் முதலீடு பண்ண முடியும். ஸோ எஸ்ஐபி முதலீடுங்கிறது வந்து ஒரு ரிஸ்க் ஃப்ரீ முதலீடு கிடையாது. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ரெக்கரிங் டெபாசிட், அதுதான் ஈல்டு. உங்களுக்கு என்ன வருங்கிறது தெரியும், அதில் உங்களுக்கு ஓரளவுக்கு ரிஸ்க் ஃப்ரீ இன்வெஸ்டிங். வேறஸ் எஸ்ஐபிங்கிறது வந்து ஏற்ற இறக்கம் இருக்கும். பங்கு சந்தையோ இல்லை நீங்கள் எந்த மாதிரி முதலீடில் முதலீடு பண்ணுறீங்களோ அந்த மாதிரி ஏற்ற இறக்கம் இருக்கும். ஆனால் the longer that you hold, the returns can be better. The longer that you hold, the risk can be mitigated. நீங்கள் லாங்கராக வச்சிருக்க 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 அதோடைய ரிஸ்க்கு ரொம்ப கம்மியாகும். எப்படி சொல்கிறோன்னா, ஒரு ஏழு வருஷத்தில் நீங்கள் எஸ்ஐபி முதலீடு பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஆவரேஜாக ஒரு நைன் டு டென் பர்சன்டாவது உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் வந்திருக்கு. நீங்கள் பத்து வருஷம் முதலீடு பண்ணியிருந்தீங்கன்னு சொன்னால் கடைசி ஒரு பத்து வருஷத்தில் ஆவரேஜாக உங்களுக்கு ஒரு பன்னெண்டு பர்சன்ட் ரிட்டர்ன்ஸ் அது வந்திருக்கு. ஸோ இது வந்து past past is no guarantee to future. அப்புறம் மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் எயிட் ஃபோர் த்ரீ ரூல்னு ஒன்று இருக்குது. எயிட் ஃபோர் த்ரீ ரூல் இல்லைன்னா எட்டு வருஷத்தில் ஒரு கார்பஸை நீங்கள் அச்சீவ் பண்ணிடுவீங்க. அடுத்த நாலு வருஷத்தில் அதே கார்பஸை நீங்கள் அச்சீவ் பண்ணுவீங்க. அடுத்த மூணு வருஷத்தில் அதே கார்பஸை அச்சீவ் பண்ணுவீங்க. இருபது வருஷம் கழித்து நீங்கள் அச்சீவ் பண்ண கார்பஸ் அப்படியே வருஷா வருஷம் என்ன ஆகும்னா அந்த பணம் வந்து மல்டிப்ளை ஆகிட்டே இருக்கும். ஒரு சின்ன உதாரணம் மூலமாக சொல்கிறேன். நீங்கள் மாதம் ஐம்பதாயிரம் ரூபா முதலீடு பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க. ஐம்பதாயிரம் வேணாலும் இருக்கலாம், முப்பதாயிரம் வேணாலும் இருக்கலாம். நான் ஒரு இலக்குக்கு தகுந்த மாதிரி நான் சொல்கிறேன். மாதம் ஐம்பதாயிரம் ரூபா நீங்கள் முதலீடு பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு பன்னெண்டு பர்சன்ட் உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் கொடுக்குற மாதிரி ஒரு முதலீட்டில் நீங்கள் முதலீடு பண்ணிடுறீங்க. அப்படின்னா என்ன ஆகும்னா ஒரு அஞ்சு ஒரு எட்டு வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னா உங்கள் கையில் வந்து ஒரு எண்பது லட்சம் ரூபா இருக்கும். இந்த எண்பது லட்சம் ரூபா எட்டு வருஷத்தில் நீங்கள் ரீச் பண்ணிடுவீங்க. நீங்கள் இன்னும் ஒரு நாலு வருஷம் நீங்கள் இதை தொடர்ந்து முதலீடு பண்ணிக்கிட்டே இருக்கும்போது, that is twelfth year, the end of twelve twelfth year உங்ககிட்ட இன்னொரு எயிட்டி லேக்ஸ் இருக்கும். Which means அந்த டுவெல்த் இயரில் பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட ஒன் பாயிண்ட் சிக்ஸ் க்ரோர்ஸ் இருக்கும். நீங்கள் இன்னொரு மூணு வருஷம் நீங்கள் வெயிட் பண்ணிங்கன்னா, which is fifteenth இயரில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அனதர் எயிட்டீன் எயிட்டி லேக்ஸ் இருக்கும். ஸோ இதுதான் எயிட் ஃபோர் த்ரீ ரூல்னு சொல்லுவோம். எயிட் இயர்ஸில் உங்களுக்கு எயிட்டி லேக்ஸ் அச்சீவ் பண்ணிவிடுவீங்க. அனதர் ஃபோர் இயர்ஸில் இன்னொரு எயிட்டி லேக்ஸ் அச்சீவ் பண்ணிவிடுவீங்க. அனதர் த்ரீ இயர்ஸில் இன்னொரு எயிட்டி லேக்ஸ் அச்சீவ் பண்ணிவிடுவீங்க. It is nothing but time value of money. நாட்கள் ஜாஸ்தியாக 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 உங்களுடைய பணத்துடைய மதிப்பு ஜாஸ்தியாகிட்டே இருக்கும். இதுதான் என்ன சொல்லுவோம், பிஎன்ஆர் பை ஹண்ட்ரட்னு நம்ம ஒரு சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் படிச்சிருப்போம். இது is nothing but one plus R whole power n. உங்கள் டைம் வந்து எக்ஸ்பொனன்ஷியலில் இருக்குது, நியூமரேட்டரில் இல்லை, டினாமினேட்டரில் இல்லை. ஸோ டைம் ஜாஸ்தியாக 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 money multiplies over a period of time. இதுதான் ஐன்ஸ்டீன் சொல்கிறாரு, compounding is the eighth wonder of the world. Those who understand will earn it, those who do not understand will pay for இட்னு சொல்கிறாரு. ஸோ இந்த எயிட் ஃபோர் த்ரீல இன்னும் எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னன்னா, நீங்கள் அடுத்த ஒரு அஞ்சு வருஷம், which is eight four three, which is fifteenth year முடிஞ்சிருச்சு, இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் நீங்கள் தள்ளி போட்டுட்டீங்க. இருபதாவது வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த வருஷத்துலேருந்து வருஷா வருஷம் இருபதாவது வருஷத்தில் எண்பது லட்சம், இருபத்தோராவது வருஷத்தில் எண்பது லட்சம், அடுத்த இருபத்தி ரெண்டாவது வருஷத்தில் எண்பது லட்சம், இது மாதிரி என்ன ஆகும்னா மணி மல்டிப்ளை ஆகிட்டே இருக்கும். ஸோ சீக்கிரமே முதலீடை ஸ்டார்ட் பண்ணுங்க. நீண்ட கால அவகாசத்தை கொடுங்க. Money automatically multiply over a period of time.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.